திருவண்ணாமலைக்கு செல்லும்போது அந்த பிரசித்தமான கோபுரத்தை கவனித்திருக்கிறீர்களா? ஆனாலும் அதற்கு பின்னால் இருக்கும் ரகசிய கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? 17ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன் திருவண்ணாமலையில் ஒரு கோபுரம் கட்டத் தொடங்கியபோது ஏதேதோ தடங்கல்கள் வந்து கொண்டே இருந்தன. ஒரு கட்டத்தில் வேலையை முடிக்க முடியாமல் மக்கள் நம்பிக்கை இழந்து போனார்கள். அதை பார்த்த அம்மணி அம்மாள் என்னும் ஒரு பெண் இந்த கோபுரம் கட்டித் தீர வேண்டும் என்று முடிவு செய்து மக்களிடமிருந்து நன்கொடை திரட்டி பணியைத் தொடங்கினார். பணியாளர்களுக்கு தினசரி ஊதியமாக திருநீறு வழங்கினார். அதுவே அவர்களின் உண்மையான கூலியாக மாறியது. இவ்வாறு 171 அடி உயரமுள்ள 11 நிலைகளுடன் 13 கலசங்களுடன் கோபுரம் நிறைவடைந்தது. மக்கள் அதை பார்த்து அசந்து போனார்கள். அம்மணியின் தியாகத்தைக் கண்டு அந்த கோபுரத்திற்கு அம்மணி அம்மன் கோபுரம் என்று பெயர் வைத்தனர். இன்று அந்த கோபுரத்தை பார்ப்பதற்கே நம்மை ஒரு அதிசய உணர்வு பிடிக்கிறது. இது வெறும் கட்டுக்கதை அல்ல, திருவண்ணாமலையின் ஒரு நம்பிக்கைக் கதை.